Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, இன்னைக்கு மாறி வரும் உலக சூழ்நிலையில் பல காரணங்கள் சொல்கிறாங்க. கிளைமேட் சேஞ்ச் அப்படின்னு சொல்கிறாங்க, அல்லது மண் மலடா போயிடுச்சு அப்படின்லாம் பல காரணங்கள் சொல்கிறாங்க. இப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு ஒரு உழவு செய்யணும் அப்படின்னு சொன்னால் அந்த உழவனுக்கு தேவை நல்ல மண் அப்படிங்கிறது. இப்போ இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் உணவு விளைவிக்க போகிறது எந்த அளவுக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும்? இப்படி ஒரு நிலைமையில நமக்கு போக போக உணவுகள் கிடைப்பது அப்படிங்கிறது எந்த அளவுக்கு சாத்தியமாக இருக்குங்க ஐயா?
மனுஷனை மனுஷன் சாப்பிடுறாண்டா சின்ன பயலை, இவன் மாறுவதெப்போ தேறுவதெப்போ நம்ம கவலை. மனுஷனை மனுஷன் மனுஷனை மனுஷன் சாப்பிடுறாண்டா சின்ன பயலே, இவன் மாறுவதெப்போ தேறுவதெப்போ நம்ம கவலை. இது ஒரு பாடல். மனிதனைத்தான் மனிதன் சாப்பிட்டு கொண்டிருக்கிறான். அதாவது வீடு உள்ள மனுஷன்தான் வாழ்கிறான். அவனை பாதுகாக்கிறதுக்கு வெளியில் வாட்ச்மேன், காவலாளி, அவனும் மனுஷன். திருட வரான் பாருங்க, அவனும் மனுஷன். இதை கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. ஆமாம், கேட்டால் நம்ம அறிவாளிகள், படித்தவர்கள், பகுத்தறிவுவாதிகள், கடவுள் நம்பிக்கை உடையவர்கள், இப்படிலாம். நான் கூட வந்து ஒருத்தர்கிட்ட போய் ஒரு பையன் என்னுடைய என்கிட்ட வந்து வேலை பார்க்குற ஒரு பையன், ஏன்னா அவன்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னேன், ஏன்னா மேலே கோயிலுக்கெல்லாம் போவியா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லையா, நான் ஒன்றும் போக மாட்டேன், எனக்கு கோயிலுக்கு நான் போய் என்ன பண்ண போகிறேன், என்கிட்ட கூட ஒருத்தர் சொன்னார் கோயிலுக்கெல்லாம் வான்னு சொல்லிட்டு. கோயிலுக்கு வந்து நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு, கடவுளை பாரு அப்படின்னா, கடவுள் சும்மா உட்காந்துருக்காருன்னு. அவர் வந்து என்ன சொல்கிறார், கடவுள் இருக்காரடா அப்படின்னு கேட்டேன். இருக்காருயா, அவர் என்ன பண்ணுறது, அவர் தான் டெய்லி வந்து காலையில் வந்து எல்லாருக்கும் தரிசனம் கொடுக்குறாரு, நைட்டெல்லாம் என்னடா பண்ணுவாருன்னு கேட்டேன். நைட்டு வந்து அடுத்த நாள் என்ன பண்ணணும்னு உட்காந்து எழுதுவார் அவர். என்னடா சொல்கிறேன் அப்படின்னு கேட்டேன். சொல்லு தம்பி, என்ன சொல்கிறேன்னு. ஆமாம் ஆமாம், டெய்லி கடவுளை வந்து நைட்டில் வந்து நம்ம கோயிலெலாம் மூடிட்டு வந்துடுறோம். மூடிட்டு வந்த உடனே அவர் வந்து உட்காந்து ஒவ்வொரு கடவுளை வந்து அடுத்த நாள் என்னென்ன பண்ணணும், இல்லை ஊருக்கு ஊருக்கு திறந்து வச்சுக்கிறாங்க நம்மால், அதெல்லாம் என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஏன் சொல்ல வரேன்னா, நம்ம வந்து அப்படி ஆயிட்டோம். விவசாயத்தை பற்றி நீங்கள் சொன்னீங்கன்னா, விவசாயம்லாம் நான் கூட செஞ்சு பார்க்குறேன். செய்கிற நஷ்டம்தான், அது ஒன்றும் லாபம்லாம் கிடையாது. வேறு வழி இல்லாமல் அதை செய்து கொண்டிருக்கிறார்கள் விவசாயிகள். விவசாயிகளுக்கும் வந்து அவங்க நல்ல தலைவர்களோ அல்லது வந்து அவர்களை வழி நடத்துபவர்களோ சரியாக கிடைக்கலன்னு நினைக்கிறேன். ஆமாம், விளைவித்தவன் தான் விளைவிக்கணும். ஒரு காருன்னா அவன் தான் ஃபிக்ஸ் பண்ணுறான் ரேட்டு, ஒரு பைக்குன்னா அவன் தான் ஃபிக்ஸ் பண்ணுறான்.
ஆனால் விவசாயிகளுக்கு மட்டும் அரசாங்கம் ஃபிக்ஸ் பண்ணுது, இந்த விலைக்கு தான் நெல் விற்கணும், இந்த விலைக்கு வந்து கரும்பு விற்கணும் அப்படின்னு சொல்லி. தக்காளிலாம் வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு வந்து 10 ரூபா விற்கிது, திடீர்னு வந்து 60 ரூபா விற்கிது, திடீர்னு 50 ரூபா விற்கிது, 10 ரூபா 5 ரூபா கூட விற்கிது, 2 ரூபா விற்கிது. ஆமாம், 2 ரூபாலாம் தக்காளி விற்றுச்சு, கிலோ 2 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ விவசாயிக்கிட்டன்னா சும்மா தான் வாங்கிட்டு வரணும். ஆமாம், டிரான்ஸ்போர்ட்டேஷன்லாம் இருக்குல்ல. விலை ஏறிச்சுன்னா குய்ய முறைன்னு கத்துறான் நம்ம ஆள். ஏன் கத்துறீங்க? ஆமாம், 2 ரூபா விற்கும் போது வாங்கி சாப்பிட்டீங்கல்ல, இப்போ 50 ரூபா விற்கிது, ஒரு மாதம் விற்க போகுது, அப்புறம் விலை குறைஞ்சிட போகுது. பெட்ரோல் விலை ஏறிட்டே போகுது, செருப்பு விலை ஏறிட்டே போகுது, துணி விலை ஏறிட்டே போகுது, செங்கல் விலை ஏறுது, இரும்பு விலை ஏறுது, எதுவுமே குறைஞ்சிருக்குதா? தங்கம் ஏறிட்டே போகுது, என்ன குறைஞ்சிருக்குதா? அவனை அதெல்லாம் எவனுமே கேட்க மாட்டேங்கிறான், ஒரு நாதாரி பயிலும் கேட்க மாட்டேங்கிறான். ஆமாம், இந்த பால் விலை ஏறிச்சுன்னா மட்டும் குய்ய முறையன்னு கத்துறது. என்ன தக்காளி விலை ஏறிச்சு, வெங்காயம் விலை மட்டும் ஏறவே கூடாது. ஏறிச்சுன்னா வந்து கவர்மெண்ட்டே கூட கவுத்து போடுறானுங்க இவனுங்க. ஆமாம், ஏதாவது இந்த விவசாயி, அதாவது வள்ளுவன் சொல்லுகிறான் வந்து உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார் மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர்னு சொல்கிறான். வள்ளுவர் சொல்கிறாரு, உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார் மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். அவன் பின்னாடி தானே போகணும், நீ அவன் தாண்டா மனுஷன், அவன் இல்லைன்னா நீ இல்லை அப்படிங்கிறான். விவசாயிகள் ஒன்று, இந்த பால் விலை தண்ணியை விட மோசம்யா, தண்ணியை விட மோசம். ஆமாம், தண்ணி 22 ரூபா ஒரு பாட்டில், ஒரு லிட்ரு. அது கூட வெள்ளைக்காரன் கம்பெனி தான் கொடுக்குறான், வெள்ளைக்காரன் கம்பெனி தான் குடிக்கிறான். அதை தான் வாங்கி நம்ம குடிச்சிட்டு இருக்கோம். ஆமாம், நான் கூட வாங்கி குடிக்கிறேன், என்ன பண்ணுறது? என்ன நல்ல தண்ணி கிடைக்கல. பால் வந்து அரை லிட்ரு 30 ரூபா, ஒரு லிட்ரு வாங்குறான் பார்த்தீங்களா 28 ரூபா. நான் கூட மாடு வளர்க்குறேன், பால் கறந்து எடுத்து ஊற்றுனா 28 ரூபா ஒரு லிட்ரு வாங்குறான். ஃபேட் கண்டென்ட் எவ்வளோ இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு இந்த பால் ஒரு லிட்டரே 28 ரூபா, அரை லிட்ரு அப்போ 14 ரூபா. தண்ணி ஒரு லிட்டரே வந்து 20 ரூபா, அரை லிட்ரு பால் 14 ரூபா, ஒரு லிட்ரு தண்ணி 20 ரூபா. என்ன நிலையில் இருக்கிறோம் நம்ம பார்த்துங்க. விளங்குவோமா நம்ம? விவசாயி மட்டும் ஒரே ஒரு போகம் நெல் விளைவிக்கிறத நிறுத்திட்டான்னா குண்டி காஞ்சி போயிடும். ஆமாம், பால் 3 நாள் பாலே கறக்கூடாது எந்த பால்காரரும், எங்கேயும் பால் வராது. அப்போ என்ன விலை சொன்னாலும் வாங்குவீல்ல? நம்ம ஆடி காரில் போவாங்க, 50 லட்ச ரூபா கார் வாங்கிட்டு போய் நின்றுட்டு பூ காரிச்சிக்கிட்டு போய் 10 ரூபா சொல்லுவான் அந்த பொம்பளை, 4 ரூபாய்க்கு தெரியா அப்படின்னு கேட்பான். ஏன்டா நீ செத்து போயிரு, நீலாம் ஏன்டா வாழ்கிற நீலாம்? அது பாவம் வெயில்லையும் மழையிலையும் உட்காந்து அது அந்த பூவை விற்றுதுன்னா ஒரு 100 ரூபா கிடைக்கும். அதில் வந்து அரிசி வாங்கிட்டு போய் பருப்பு வாங்கிட்டு போய் ஏதாவது பொங்கி சாப்பிட்டு அந்த குடிசையில் சாப்பிட்டு போவோம். நீ காரே 50 லட்சம் கொடுத்து வாங்கி வச்சுருக்கிற. அங்கே இப்படிலாம் பார்த்துருக்கேன் நான். இதுன்னு போட்டு மீன் காரிச்சிக்கிட்ட வந்து பேரம் பேசுகிறது, பூக்காரிச்சிக்கிட்ட பேரம் பேசுகிறது, என்ன பாத்ரூம் போகிறீங்களே, எல்லாரும் போவாங்கல்ல, அதெல்லாம் நம்ம மூத்துறோம், நம்ம போயிடுறோம், வெளிக்கு போயிடுறோம், அதை கழுவுறோம்னு மனுஷனாக இருக்கான். அவனை ஒரு மாதிரி அப்படி அவன் வந்தோடனே அப்படியே போயிடுவான். ஏய், நீ அழுக்கெடுத்த நாய் தான்டா நீ. உன் உடம்புலேருந்து மொத்தம் வர்றதெல்லாம் வந்து என்ன முதற்கொண்டு நானும் வந்து நாயின்னு சொல்லக்கூடாது. நாய் வந்து உயர்ந்தது, நாய் வந்து உயர்ந்தது. ஆமாம், விலங்குகளை வந்து மிருகம் போல் நடந்துக்கிட்டானு. எந்த மிருகண்டா வந்து வயசுக்கு வராத ஒரு மிருகம் வந்து இன்னொரு மிருகத்தை வந்து புணர்ந்தது நீ பார்த்துருக்க? எந்த மிருகம் புணர்ந்ததை பார்த்துருக்க? ஒரு நாய் இருக்குது, நல்லா பெரிய நாய் இருக்குது. ஒரு குட்டி நாயை வந்து அது வந்து செக்ஸ் டார்ச்சர் கொடுத்துருக்கா, புணர்ந்துருக்கா, பார்த்துருக்கியா ஏதாவது? அதுக்கு அறிவு இருக்குடா, மோந்து பார்க்கும், இது பருவம் அடைஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லி. ஆடு மாடெல்லாம் மந்தையாக தானே மேயுது. ஆ, ஏதாவது அப்படி செஞ்சுருக்குது பார்த்துருக்கீங்களா? அது மாதிரி கேள்விப்படுறோமா? 3 வயசு குழந்தைய வன்புணர்ச்சி செஞ்சான், 5 வயசு குழந்தைய வன்புணர்ச்சி செஞ்சான், 10 வயசு குழந்தைய வன்புணர்ச்சி செஞ்சான். போக்சோ சட்டம் அதுக்கு. மனித குலமாடா இது? மிருகன்னே சொல்ல முடியாது, மிருகன்னே சொல்ல முடியாது. மனித குலத்தை வந்து மிருகத்தோட மிருகம்லாம் உயர்ந்த ஜாதிகள், உயர்ந்த இனங்கள். ஆமாம், உயர்ந்த இனங்கள். அதுபோல் ஒரு இனமே இல்லை உலகத்தில். தான் உண்டு, தன் வாழ்க்கை உண்டு, தன் உணவு என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அதோடு எதையும் ஒப்பிடாதீர்கள். நாய் மாதிரி நன்றியோடு உழைச்சாயா அப்படின்வான். 6 மாதம் பொறுத்து ஏன்பா ஒருத்தன் தான் நான் எங்கே காணோம்னா நன்றி கெட்ட நாய் ஓடி போயிச்சுன்னுவான். இப்படி தான்டா இருக்கிற நீ. கேட்டால் உடனே கடவுளை துணை கூப்பிட்டுக்கிற, கேட்டால் வந்து பழமொழியை கடை கூப்பிட்டுக்கிற, எல்லாத்தையும் பண்ணிக்கிற. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லுவது என்பது, தயவு செய்து இந்த மனிதர்களை நம்பாதீர்கள். உங்களுக்கு தேவையான உணவுப் பொருள்களை முதலில் வந்து உற்பத்தி செய்து நீங்கள் நன்றாக இருங்கள். அடுத்தவனுக்கு சோறு போடணும்னு நினைக்காதீங்க. நினச்சிங்கன்னா உங்களை கொல்றான். ஆமாம், மண்ணு மலடா போச்சுன்னு சொல்றீங்களே, அதை சாப்பிட்டு சாப்பிட்டு பெண்ணு மலடா போயிட்டா. குழந்தை பிறக்கும், 10 குழந்தை பெத்தாயா, 15 குழந்தை பெத்தான், ஒத்த குழந்தை பெற்றுக்க முடியல. இப்போ கல்யாணத்துக்கு 2 லட்ச ரூபா தான் செலவு, குழந்தை பெற்றுக்கிறதுக்கு 20 லட்ச ரூபா செலவு. ஆமாம், என்ன இலவியா இந்த உலகம். இப்படிப்பட்ட ஒரு மோசமான நிலையில் இந்த மாட்டுக்கு சென ஊசி போட்டான், அதே மாதிரி மனுஷனுக்கு மாற்றிட்டான். நீ முட்டை கொடு, நீ உயிரணு கொடு, நான் சேர்த்து வைக்கிறேன்னு. அப்புறம் என்னத்துக்கு கல்யாணம் கன்றாவி, அதையும் ஒழிச்சிரு. இப்போ இதில் வெபினார்லேயே கல்யாணம் பண்ணிக்கிறான்ல. இப்படி வந்து சமூகம் வந்து சீர்கெட்டு போயிருக்கிறது. சமூகம் சீர்கெட்டு போயிருக்கிறது. காரணம் ஒன்றுமே இல்லை, தமிழன் தமிழ் படிக்கவில்லை.
ஒரே காரணம்தான் நான் சொல்லுவேன். தமிழன் தமிழ் படிக்கவில்லை. தமிழ் படித்தால் 10 பாட்டும் 8 தொகையும் 14 நூல்களும் படித்தால், வள்ளுவம் படித்தால், சிலப்பதிகாரம் படித்தால், குறுந்தொகை படித்தால், 8 தொகை படித்தால், நாலடியார் படித்தால், புறநானூறும் அகநானூறும் படித்தால் எல்லாமே தெரிந்திருக்கும். எல்லாருமே தெரிந்திருக்கும். திருமந்திரம் இருந்தால் ஒரு மந்திரமும் வேண்டாம் என்று சொன்னார்கள். ஒரு காமத்தை பற்றி தெரிய வேண்டுமா? காதலை பற்றி தெரிய வேண்டுமா? சிலப்பதிகாரம் படியுங்கள். கண்ணகி மாதவி, காமம் காதல், துறவு, அங்கே மணிமேகலை இருக்கிறது. ஒரே ஒரு இலக்கியம் காதலை சொல்ல கண்ணகி, துறவை சொல்ல மணிமேகலை, காமத்தை சொல்ல மாதவி. எவ்வளவு அழகான தமிழன், எவ்வளவு அழகான மொழி. தமிழ் படியுங்கள். தமிழ் பேசுவதை விட தமிழ் முதலில் படியுங்கள். தமிழ் படித்தால் உலகத்தில் எந்த குற்றமும் நடக்காது. பார்க்காத பயிரும் கெடும், பாசத்தால் பிள்ளை கெடும். அவ்வை பிராட்டி சொல்லுகிறார். தமிழில் மட்டும்தான் உண்டு இது, தமிழில் மட்டும்தான் உண்டு. நெல்லுக்கு நண்டோட, வாழைக்கு வண்டியோட, தென்னைக்கு தேரோட அளவு வைத்து நீ விவசாயம் செய்ய வேண்டும் என்று 2000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே விவசாயத்தை அறிவியல் பூர்வமாக சொல்ல ஒரு இனம் இன்றைக்கு விவசாயத்தை விட்டொழித்து விட்டு போய் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் கார்ப்பரேட், பன்னாட்டு நிறுவனங்கள். ஒரு சில மனிதர்கள் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு விவசாயம் அழிக்கப்படுகிறது. ஏன் தெரியுமா? ஆய்வகங்களில் உணவை தயாரிக்கக்கூடிய தொழில்நுட்பம் வந்துவிட்டது. ஒரு லேப் வைத்துக்கொண்டு அதிலேயே வந்து கோழியை சமைக்க, கோழியை வந்து உருவாக்கலாம், உணவுகளை உருவாக்கலாம் என்கின்ற தொழில்நுட்பத்தை கொண்டு வந்து முற்றிலுமாக விவசாய தொழிலையே அழிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்றைக்கு உருவாகி கொண்டிருக்கிறது. மரபணு விதைகள் அதற்காக உருவாக்கி போட்டு கொண்டு இருக்கிறது. அது மட்டுமல்ல, ரசாயனங்கள் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள், பூச்சிக்கொல்லியை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். ஒரு மாடு, ஒரு தென்னை மரம், ஒரு முருங்கை மரம், கொஞ்சம் கத்தாழை, கொஞ்சம் நொச்சி, இவைகளெல்லாம் இருந்தால் போதும் ஒரு விவசாயம் செய்யலாம் ஒரு ஏக்கரில். ஆனால் இன்றைக்கு எல்லாவற்றையும் அழித்துவிட்டு நம்மையே மலடாக்கி கொண்டிருக்கின்ற ஒரு நிலைதான் உருவாகி கொண்டிருக்கிறது. தமிழர்களே, புரிந்து கொள்ளுங்கள். ஏதாவது சந்தேகம் இருந்தால் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள்.
நன்றி.
நன்றிங்க. அதாவது நான் விவசாயம் பற்றி கேட்டேன். ஆனால் நீங்கள் வந்து இந்த விவசாயம் தாண்டி நம்முடைய உணவு, நம்முடைய வாழ்க்கை முறை, ஏன் தமிழ் படித்தால் தான் நம்முடைய தமிழினமே இனி சிறக்கும் அப்படின்னு ரொம்பவும் தெளிவாக விளக்குனீங்க. விளக்கங்களுக்கு மிக்க நன்றிங்க. நேயர்களே, இது போன்ற மேலும் பல தகவல்களை தெரிந்து கொள்ள almaa herbal யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.